அப்படியே விளக்கு கிட்ட வந்துருங்கம்மா. அப்படியே விளக்கு கொண்டு வாங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்ய திரையம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு புக்தி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு புக்தி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஒரே பக்கம் வலது பக்கம் மட்டும்தான் சுத்தணும், திருப்பி திருப்பி சுத்தக்கூடாது. ஒரே பக்கம் வலது பக்கம் மட்டும்தான் சுத்தணும். சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த ஜாதகே சரண திரையம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அப்படியே கீழே வச்சிருங்கம்மா. வச்சுட்டு அந்த சூடனை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கோங்க. அந்த சூடனை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கோங்க. அந்த விளக்கு பாதத்தில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க.